இவ்வுலகில் பலர் தர்மங்களைச் செய்கிறார்கள். ஆனால் பலனை எதிர்பாராமல் செய்யும் தர்மமே உண்மையானதாக இருக்குமா? இந்த கேள்விக்கு பதிலாக ஒரு உண்மை நிகழ்வு பத்ம நகரத்தில் வாழ்ந்த பிருகு அந்தணனின் வாழ்க்கை. ஒரு மனிதனின் ஆன்மீக பயணத்தை புரிய வைத்த ஒரு சிந்தனைக்குரிய தர்ம கதை. பிருகு ஒழுக்கத்தில் உயர்ந்த முனிவர்களை வழிபடவல்ல பக்தியில் நிலைத்த அந்தணன். அவரை பல முனிவர்கள் புகழ்ந்தனர். அவரை பாராட்டிய சௌகை முனிவர் ஒரு நாள் பத்ம நகரத்திற்கு வந்து பிருகுவைச் சந்தித்தார். வழக்கம்போல் பிருகு அவரை அன்போடு வரவேற்று உபசரித்தார். உபசாரம் முடிந்ததும் பிருகு கேட்டார், முனிவரே, தர்மங்களில் சிறந்த தர்மம் எது? சௌகை முனிவர் பதிலளிக்காமல் கூறினார், நீ நைமிசாரண்யத்தில் இருக்கும் பத்மன் மன்னரைச் சந்தி. அவர் இதற்கு பதில் கூறுவார். அதற்கேற்ப பிருகு தனது பயணத்தைத் தொடங்கினார். பத்ம நகரத்திற்கு வந்த பிருகு மன்னர் இல்லாமையால் அருகில் இருந்த மண்டபத்தில் தங்கினார். ராணி தருமசீலி அவரை வரவேற்று மன்னர் சூரிய பகவானை தரிசிக்கச் சென்றிருப்பதை தெரிவித்தார். பிருகு மனதில் எண்ணினார், மன்னர் திரும்பும் வரை நான் விரதமாகவே இருப்பேன். இது தெரிந்ததும் ராணி நெகிழ்ச்சியுடன் வந்து கூறினார், தாங்கள் உணவின்றி இருக்கக்கூடாது. மன்னருக்காக தவிக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் பிருகு சாந்தமாக, இது என் விருப்பம், இந்த முடிவில் யாருக்கும் எந்த பொறுப்பும் இல்லை என்று கூறினார். அவர் தனது விரதத்தை தொடர்ந்தார். பத்மன் மன்னர் திரும்பியதும் பிருகு மன்னருக்காக காத்திருக்கும் செய்தி அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. மன்னர் விரைந்து மண்டபத்திற்கே வந்து பிருகுவை வரவேற்று கூறினார், தாங்கள் இவ்வளவு பொறுமையாக காத்திருந்தீர்கள். இப்போது என்னோடு வர வேண்டும். அரண்மனைக்குள் அழைத்துச் சென்றபின் பிருகு தன் வருகையின் நோக்கத்தை சொன்னார். சௌகை முனிவர் தர்மத்தில் சிறந்தது எது என்று தங்களிடம் கேட்கச் சொன்னார். அதற்காக வந்தேன். மன்னர் அமைதியாக சிரித்தார். நான் சமீபத்தில் சூரிய பகவானை தரிசிக்கச் சென்றிருந்தேன். அப்போது ஒரு மனிதன் அங்கே வந்தார். ஒரு கணத்தில் அவர் சூரியனுடன் இரண்டறக் கலந்துவிட்டார். அனைவரும் அதிசயித்தனர். நான் சூரியனிடம் அவரை யார் என்று கேட்டேன். சூரிய பகவான் அதற்கு, இவர் பூலோகத்தில் எந்த பலனும் எண்ணாமல் உண்மையான தர்மங்களைச் செய்தார். அதனால் அவர் எனக்குள் இணைந்தார் என்று கூறினார். இதை கேட்டவுடன் பிருகு, மன்னரே, எனது சந்தேகம் தீர்ந்தது. பலனை எதிர்பார்த்து செய்வது தர்மம் அல்ல. பலனை எதிர்பார்க்காமல் செய்யும் தர்மமே உயர்ந்தது என்பதை புரிந்து கொண்டேன் என்று கூறினார். பிருகு மன்னரை வணங்கி மன நிம்மதியுடன் தன் ஊருக்கு திரும்பினார். தர்மம் என்பது அளக்கப்பட வேண்டிய ஒன்று அல்ல. அது நம்மிடம் எவ்வளவு தன்னலமின்றி தியாக உணர்வோடு செய்யப்படுகிறது என்பதில்தான் அதன் உயர்வு. பலனுக்காக அல்ல, பரம உணர்வுக்காக செய்யும் செயலே சிறந்த தர்மம். இந்த கதையை மற்றவர்களுடன் பகிர்ந்து தர்மத்தின் ஆழத்தை உணர்த்துங்கள். லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களைப் போல ஆன்மீகத்தை விரும்புபவர்களுக்கு இது உதவும்.